அதெல்லாம் ஒன்றும் கூடாது. பூண்டை வதக்கி இன்சுலின் இருக்க இன்சுலினே போதும். நீங்கள் ஒழுங்காக நடந்து ஆக்டிவேட் பண்ணி வச்சிங்கன்னா இருக்க இன்சுலினே ஒழுங்காக வேலை பார்க்கும், போதும். வாக்கிங் 1 மணி நேரம் நடந்தீங்கன்னா எல்லா தசையில் உள்ள இன்சுலின் ரிசெப்டார் வேலை பார்க்கும். இருக்கிற இன்சுலின் வேலை பார்த்தாலே முக்கால்வாசி வேலை முடிஞ்சுது. சும்மா மக்கு மாதிரி இன்சுலினையும் போட்டுக்கிட்டு மாத்திரையும் போட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்துருந்தா ஒன்றும் கதை நடக்காது. இன்சுலின் வேலை பார்க்கணும்ல. கொத்த நேரம் வேலைக்கு விடலாம், அவன் வேலை பார்க்குறான்னு நீ பார்க்கணும்ல. கொத்த நேரம் வேலை விட்டுடலாம், 4 சித்தால விட்டுடலாம். பீடி குடிச்சிட்டாங்கன்னு உட்காந்தானா இதானே நடக்குது. அதே தான் நீங்கள் இன்சுலின் போட்டாலும் சரி மாத்திரை போட்டாலும் இன்சுலின் சுரந்துடும். வேலை பார்க்கணுன்னா என்னது? வேலை பார்க்கணுன்னா தசைக்கு வேலை கொடுக்கணும். அதுக்காக தான் இந்த தசைக்கு வேலை கொடுக்கறதுக்காக தான் நடக்க சொல்கிறோம். நடந்தால் தான் தசையில் உள்ள ரிசெப்டார் ஆக்டிவாக இருக்கும். கொத்த நேரம் வேலை பார்ப்பார். கொத்த நேரம் சம்பளத்தை மட்டும் கொடுக்காதீங்க, வேலை வாங்கிட்டு கொடுங்க. வேலை வாங்கலைன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. உங்கள் சம்பளம் வீணாக போகுது. எந்த பூண்டை வதக்குனாலும் ஒன்றும் கதை நடக்காது. அதெல்லாம் வேஸ்ட்டு. 2-3 பூண்டு டெய்லி பூண்டு அரிசி சேர்த்துக்கலாமே தவிர அது ஒன்றும் பெரிய மருந்தெல்லாம் கிடையாது. சுகருக்கு நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நல்லா இருக்கணும், மாவு பொருளை கொஞ்சம் குறைக்கணும், அவ்வளோதான். அந்த ரெண்டும் செய்யாமல் நீங்கள் வேறு என்ன பண்ணாலும் தலைகீழ நின்னாலும் ஒன்றும் கதை நடக்காது.